எட்நூறு வருடங்களுக்கு முன்னாடி நடந்தா என்னன்னு கேள்வி கேட்கறீங்க. ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது வந்துட்டே தானே இருக்கு.
ஆமா,
ஒவ்வொரு தடவையாவது இந்த சரி ஒவ்வொரு நீங்க எப்பவுமே வைக்க வேண்டாம், அந்த கார்த்திகை தீபத்தப்ப வந்து நீங்க வந்து எங்களுடைய கோரிக்கையை வந்து நீங்க ஏற்கவே இல்லை அப்படின்னு
வச்சுட்டு தான் இருக்காங்க. நீங்க உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க. பல எத்தனை வருடமாகவும் இந்து முன்னணியர் அமைப்பு வந்து மேலே போறதுக்கு வந்து பர்மிஷன் கேட்பாங்க, கொடுக்க மாட்டாங்க.
எப்படி
அங்க வந்து ரெண்டு இடத்துல தீபம் ஏத்துறதுக்கான முறை இருக்கு. ஒன்று வந்து மோட்ச தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சார் பர்மிஷனே தேவையில்லை, உங்களுடைய தீபத்தை நீங்க ஏத்தலாமேன்னு சொல்லிட்டாங்க. நீங்க யார்கிட்ட அனுமதி வாங்கணும்னு கேக்குறீங்க?
அனுமதி எங்க இடத்துல ஒரு தர்கா இருக்கு. அதுவும் எப்படின்னா எங்களை ஒருத்தர் துன்புறுத்தினாரு, அவருக்கான ஒரு தர்கா இருக்கும்போது அது எங்களுக்கான அநீதி. அது எட்நூறு வருஷம் முன்னாடி நடந்தா என்னன்னா, எட்டு நாளைக்கு முன்னாடி நடந்தா என்ன, தப்புனா தப்பு தான். கோயிலோட வழிபாட்டு முறையில தடையிறதுக்கு அரசுக்கு என்ன ஆஹ் என்ன சொல்றது, ஒரு அருகதை இருக்குன்னு கேட்கலாம். அப்படிங்கும்போது அது வந்து எங்களுக்கு ஒரு குற்ற உணர்வாக தானே இருக்கும். கோயிலில் தர்கா இருக்கிறது கூட ஒரு ரெண்டாவது பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. அங்கே போய் கெடா வெட்டுவோம், மாடு வெட்டுவோன்றது வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதே அந்த கோயிலில் நாங்கள் வந்து பன்னி வெட்டுவோம்னு போனால் அதை ஒத்துப்பாங்களா?
ம் ம்
ஜிபிஐ ஆரம்பிச்சது. திமுகவுக்கு உடனே ஒரு ஒரு பதட்டம் வந்துருச்சு. எங்க ஏடிஎம்கே பக்கம் ஒரு இஸ்லாமியர்கள் ஓட்டு போயிடுமோ அப்படின்னு ஒரு சின்ன பதட்டம் வந்துருச்சு.
எட்நூறு வருஷமா வந்து இந்த பிரச்சனையை யாரும் வந்து பேசல.
பிரச்சனையே கிடையாது. எட்நூறு வருஷமாவும் பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆனா இப்ப திடீர்னு வந்து அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணிட்ட மாதிரியான ஒரு விஷயத்த இல்ல சார், ஒரு நிமிஷம்.
எட்நூறு வருஷம் ஏறல, எட்நூறு வருஷமா பேசலன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? இல்லைன்னா பிரிவி கவுன்சிலுக்கு எதுக்கு போறாங்க? இது எங்க இடம்னு கேட்டு போறாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது நேர்காணலில் நமது சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் இந்து சமய செயல்பாட்டாளர் ஜெய் கணேஷ் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்து மக்களும் முஸ்லிம்களும் வந்து நண்பர்களாக மாமன் மச்சான்களாக வந்து இவ்வளவு நாட்கள் வந்து நாங்க உறவுகளோடு வந்து இருந்தோம். ஆனா இன்னைக்கு எட்நூறு வருட காலங்கள் இல்லாத ஒரு போராட்டம் எழுச்சி போராட்டமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறதாக வந்து இந்து முன்னணி அமைப்புகளும் இந்து சார்ந்தவர்களும் சமயத்தை சார்ந்தவர்களும் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. எதற்காக இந்த போராட்டம், எது எந்த விதத்தில் வந்து மக்களை வந்து தூண்டுவதாக வந்து நீங்க செயல்பட்டு இருக்கீங்க?
சரி, பேசிக்காக இது வந்து தூண்டுறது அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்களே சொன்ன மாதிரி இது எட்நூறு வருட போராட்டம் தான். மதுரையை வந்து ஆண்டு மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயிலை உடைச்சு, அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய செல்வங்களெல்லாம் கொள்ளையடிச்சு இங்கே இருக்கக்கூடிய மக்களை கொடுங்கோலாட்சி பண்ண ஒருத்தருக்கு ஒரு தர்கா கட்டியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா எங்கன்னா ஒரு இந்து மத கோயில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கட்டியிருக்காங்க. இப்போ கோரிப்பாளையத்தில் அதே மாதிரி ஒரு தர்கா இருக்குது. இப்போ அந்த தர்காவை பற்றி யாரும் பேசுறது கிடையாது. இப்போ ஆயிரம் விளக்கு தொகுதியில் ஒரு பள்ளிவாசல் இருக்குது, திருவல்லிக்கேணியில் ஒரு பள்ளிவாசல் இருக்குது. இதை பற்றிலாம் யாரும் பேசுறது கிடையாது. எங்கள் இடத்துல ஒரு தர்கா இருக்குது, அதுவும் எப்படின்னா எங்களை ஒருத்தர் துன்புறுத்தினாரு, அவருக்கான ஒரு தர்கா இருக்கும்போது அது எங்களுக்கான அநீதி.
அது எட்நூறு வருஷம் முன்னாடி நடந்தா என்னன்னா, எட்டு நாளைக்கு முன்னாடி நடந்தா என்ன? தப்புனா தப்பு தான்.
இவ்வளோ நாள் அது வந்து அந்த இடத்துலதான் இருக்கு. நீங்க வந்து லண்டன் கோர்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவுல கிடைக்காத ஒரு தீர்ப்பு அங்க கிடைக்கும்னு அங்க போயும் அந்த இடத்துல வந்து தர்கா அந்த இடத்துல வந்து வந்துருச்சு. ஏன்னா ஆயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு முன்னாடி இந்து அப்படிங்கிற இந்து மக்கள் எல்லாருமே வந்து ஒன்றோட ஒன்றா இணைந்தார்கள் அப்படிங்கிறது வந்து அந்த அந்த பதிவேட்டுல அவங்களுடைய அறிக்கையில இருக்கு. எட்நூறு வருடங்களுக்கு அப்புறம் தான் முஸ்லிம்கள் வந்தாங்க அப்படிங்கிறதே இருக்கு. ஆனா அவங்க அந்த தர்காவை ஒட்டியுள்ள இடத்தை மட்டும் நீங்கள் வந்து தொழுகைக்கோ இல்ல வந்து உங்களுடைய வழிபாட்டுகளுக்கு செயல்பட்டுக்கலாம்னு அந்த கோர்ட்டே வந்து சொல்லிட்டாங்க. இப்ப வரைக்கும் இல்ல எந்த பிரச்சனையுமே. இப்ப மட்டும் அந்த பிரச்சனையை தூண்டுவதற்கு காரணம் என்ன?
இல்லை, இது நீங்கள் தான் இது இப்போ தூண்டுற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க. நாங்கள் வந்து பல வருஷமாக வந்து அந்த கோயிலில் தீபம் ஏற்றுறதுக்கான ஒரு ஒரு முயற்சி அப்படின்றத எடுத்து எடுத்துக்கிட்டே இருப்போம்.
ம் அதான் அனுமதி கொடுத்துட்டாங்களே
அதெல்லாம் கொடுக்கறதே கிடையாது. ஒவ்வொரு வருடமும் இந்து முன்னணி கோயிலில் விளக்கேற்றுறதுக்கு
சார். மூணு மூணு தடவை வந்து கோர்ட்டுக்கு போய் மூணு தடவையும் அனுமதி கொடுத்துருக்காங்க.
கோர்ட்ல அனுமதி கொடுத்துருக்காங்க. நிஜத்துல அது நடந்திருக்கான்னு பாருங்களேன்.
ஆஹ்
நீங்க கார்த்திகை தீபம் ஏற்றும் போது ஏற்றவே விட மாட்டாங்க, மேலேயே போட மாட்டாங்க.
ம்
வருஷத்துக்கு ஒரு போராட்டம்ன்றது நடக்கும். அது வெளியில யாருக்குமே தெரியாது. போராட்டம் நடக்கும், முடிச்சுட்டு வெளில வந்துடுவாங்க.
ம்
ஆனா இங்க என்ன பிரச்சனை இருக்குன்னா, இந்த தடவை இது பெருசானதுக்கு காரணம் ஆஹ் நம்மளுடைய நவாஸ்கனி அவர்கள் எம்பி பார்த்தீங்கன்னா அங்க வந்து உட்காந்து இந்த பிரச்சனையை ஊதி பெருசாக்கிட்டு போயிருக்காரு.
இதுக்கு முன்னாடி எஸ்டிபிஐ தானே வந்தாங்க.
ஆமா, இது அவங்களுக்குள்ளார ஒரு என்ன சொல்றது உள்ள ஒரு போராட்டம்.
ஆஹ் அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து
எஸ்டிபிஐ இதை எடுத்து போயிடுமா அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம், திமுக தரப்புல இருந்து இன்னொருத்தர் ஒரு போராட்டம்.
சரி
ஏன்னா உங்களுக்கு தெரியும் எஸ்டிபிஐ ஏடிஎம்கே ஆதரவு.
எஸ்டிபிஐ வந்து அதிமுகவோட ஆதரவாளர்.
ஆமா, இப்ப அதிமுக திமுகக்கான பிரச்சனை தான். யாரு வந்து இஸ்லாமியர்களுக்கு மிக நெருக்கமாக இருக்காங்கன்னு ரெண்டு கட்சியும் காமிச்சுக்கிறதுக்காக தான் இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க.
ம்
ஆனா அது இப்படி முடியும்னு அவங்க எதிர்பார்க்கல. இல்ல, இப்போ முருகனோட கோயில்ல அந்த கோயிலை இடிக்க வந்தவனுக்கு ஒரு நினைவு சின்னம் வைக்கிறதுன்றது கரெக்டா நீங்க ஏத்துப்பீங்களா?
சரி.
இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு கேள்வி கேட்கறேன்.
ம்
உங்க வீட்டுல நான் ஒரு திருடன் வரான், ஒரு பொருளை கொள்ளையடிச்சிட்டு போயிடுறான். ஒரு பத்து நாள் ஆயிடுது, நீங்களும் மறந்துடுறீங்க, அவரும் மறந்துடுறாரு. அதான் ரெண்டு பேரும் சமாதானமா போயிட்டீங்களா, எதுக்கு அந்த திருடனை பிடிச்சிட்டுன்னு கேட்டா நீங்க ஒத்துப்பீங்களா?
எப்படி ஒத்துக்க முடியும்?
அது மாதிரிதான் இதுவும். என் கோயில், என் இடம், என் இடத்துல ஒருத்தன் வந்து ஆக்குபை பண்ணி வச்சிருக்கான், அது எட்நூறு வருஷம் முன்னாடி நடந்தா என்னன்ற.
இல்ல எட்நூறு வருடங்களுக்கு முன்னாடி நடந்தா என்னன்னு நீங்க கேள்வி கேக்குறீங்க. ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது வந்துட்டே தானே இருக்கு.
ஆமா,
ஒவ்வொரு தடவையாவது இந்த சரி ஒவ்வொரு நீங்க எப்பவுமே வைக்க வேண்டாம். அந்த கார்த்திகை தீபத்தை அப்ப வந்து நீங்க வந்து எங்களுடைய கோரிக்கையை வந்து நீங்க ஏற்கவே இல்லை அப்படின்னு
வச்சுட்டு தான் இருக்காங்க. நீங்க உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க. பல எத்தனை வருடமாவும் இந்து முன்னணியர் அமைப்பு வந்து மேல போறதுக்கு வந்து பர்மிஷன் கேட்பாங்க, கொடுக்க மாட்டாங்க.
எப்படி
அங்க வந்து ரெண்டு இடத்துல தீபம் ஏத்துறதுக்கான முறை இருக்கு. ஒன்று வந்து மோட்ச தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சார் பர்மிஷனே தேவையில்லை, உங்களுடைய தீபத்தை நீங்க ஏத்தலாமேன்னு சொல்லிட்டாங்க. நீங்க யார்கிட்ட அனுமதி வாங்கணும்னு கேக்குறீங்க?
அனுமதிலாம் இல்லைங்க. மேல போலீஸ்காரங்க விட்டாதானே போறதுக்கு, வரும்போதே பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா எப்படி அங்க போய் விளக்கேற்ற முடியும்னு கேட்கறேன். கோயில் யார் கட்டுப்பாட்டுல இருக்கு சொல்லுங்க?
அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல.
ஆ, யாரோட கோயில் சொல்லுங்க? அது அரசாங்கத்துக்கும் அங்க இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லுங்க? கோயிலோட வழிபாட்டு முறையில தடையறதுக்கு அரசுக்கு என்ன என்ன சொல்றது ஒரு அருகதை இருக்குன்னு கேட்கலாம்.
ம்.
மக்களுக்கு அந்த உணர்ச்சி எழுப்புறோம். இந்த மாதிரி எங்க நம்ம கோயில் இருக்கு, நம்ம கோயில் இருக்க இடத்துல தவறுதலான முறையில வேற ஒருத்தர் வந்து வழிபாட்டு முறை, வழிபாட்டு தலம் கூட கிடையாது, அது வந்து அவங்க வெற்றி கொண்டதுக்கான ஒரு இடமா தான் அவங்க கருதுவாங்க. ஏன்னா இல்லைன்னா ஏன் பிடித்தனமா அவ்வளவு தூரம் வராங்க? நிறைய இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தர்கா முறையே வேண்டாம், நம்ம பள்ளிவாசல் மட்டும் வச்சுக்கிட்டா போதும்னு சொல்றக்கூடிய வழக்கம் இப்ப தமிழ்நாட்டுல அதிகமாயிட்டே வருது. அது வந்து என்னன்னா, இங்க நாங்க ஆண்டோம், இங்க வெற்றி பெற்றோதுக்கான வெற்றி சின்னமா தான் அதை கருதுறாங்க. அப்படிங்கும்போது அது வந்து எங்களுக்கு ஒரு குற்ற உணர்வா தானே இருக்கும். கோயில்ல தர்கா இருக்கிறது கூட ஒரு ரெண்டாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். அங்க போய் கெடா வெட்டுவோம், மாடு வெட்டுவோன்றது வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதே அந்த கோயில்ல நாங்க வந்து பன்னி வெட்டுவோம்னு போனா அதை ஒத்துப்பாங்களா?
இவ்வளவு நாள் அந்த வழிபாட்டு முறைகள் இல்லையா? அவங்களோட இதுல இது மாதிரி இல்லையா? நடந்ததே இல்லையா?
எது
இந்த ஆடு வெட்டுறது, கோழி வெட்டுறதெல்லாம் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் அங்க நடக்கவே இல்லையா?
எவ்வளோ அதான் இதுக்கு முன்னாடி நடந்தது நடக்கவே சரி நடந்திருக்கு அப்படிங்கிறதுனாலே அதெல்லாம் சரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்னு சொல்றது இந்த விதத்துல கரெக்ட்.
இவ்வளவு நாள் ஏன் அமைதியா இருந்தீங்கிறது தான் கேள்வி.
நான் அதுதான் சொல்றேன், இவ்வளவு நாளா கேட்டுக்கிட்டு தான் இருந்திருக்கோம். ஆனா அது வெளியில தெரியல. இந்த தடவை அவங்க சைட்ல அதை ஊதி பெருசாக்கும் போது அது பெரிய செய்தியா வெளியில வருது.
அப்படின்னா இது யார் பெருசாக்குவாங்க, அதுல நம்ம போய் அரசியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்களும் வந்து ஒரு அரசியல் அமைப்புகள் போல செயல்படுறீங்களா?
முதல்ல திமுக தான் அரசியல் அமைப்பு. ஏன்னா எஸ்டிபிஐ ஆரம்பிச்சது.
ம். ம்.
திமுகவுக்கு உடனே ஒரு ஒரு பதட்டம் வந்துருச்சு. எங்க ஏடிஎம்கே பக்கம் ஒரு இஸ்லாமியர்கள் ஓட்டு போயிடுமோ அப்படின்னு ஒரு சின்ன பதட்டம் வந்துருச்சு. சரி உடனே இதை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய என்ன சொல்றது கூட்டணி கட்சி கிட்ட வந்து சொல்லி இந்த மாதிரி போங்க நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது தான் அது தூண்டுதலாக மாறுது. நவாஸ்கனி வராரு. அதுக்கப்புறம் அது இந்து அமைப்புகள் இன்னும் பெருசாக அதை எடுத்துட்டு போறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா பிரச்சனையை ஆரம்பிச்சது பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய திமுக தான். இப்ப தெரிவிக்கவே இல்லைங்க.
ஆனா இந்த போராட்டம் எல்லாமே வந்து அரசியல் காரணத்துக்காக மக்களுடைய நிம்மதியை தானே வந்து சீர்குலைக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை என்ன நிம்மதியை குறைக்குதுன்னு கேட்குறேன். நான் வந்து என் உரிமையை நான் கேட்குறேன்.
ஆஹ்
இதுல என்ன வந்து நிம்மதியை குலைக்குதுன்னு சொல்லுங்க.
இல்ல அவங்க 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 அவங்களோட பொழப்ப பார்த்துட்டு போனா அது பாட்டுக்கு வந்து வே இதை நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, அவங்கவுங்க அவங்க பொழப்ப பார்த்தா வந்து எல்லாமே வந்து சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அமைதியா இருக்கிற மக்களை வந்து அரசியல்வாதிகளே வந்து தூண்டி விட்டு உங்களை மாதிரி வந்து அமைப்புகள் எல்லாத்தையுமே வந்து மக்களுடைய உணர்ச்சிகளை நாங்க எழுச்சி போராட்டமா மாத்துறோம்னு சொல்லி இது பண்ணி இந்த மாதிரியான நிறைய பேர்களை வந்து ஆஹ் அப்பாவி மக்களை வந்து கைது செய்து இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் தானே.
நீங்க என்ன சொல்றதுன்னா அப்பாவி மக்களை வந்து எழுப்புறவங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் அது ரொம்ப தெளிவாக முதல்ல இருந்தே சொல்றேன்.
ம்.
இது வந்து இந்து மக்களுக்கான தன்னெழுச்சி போராட்டம் தான் இது. இப்போ ஒரு ஏரியால குழாயில தண்ணி வரல அப்படின்னா அந்த தெருவில் இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்த தான் செய்வாங்க.
ஆமா.
அதே மாதிரி எனக்கு ஒரு உரிமை மறுக்கப்படுது அப்படிங்கும்போது போராட்டம்ன்றது நடக்க தான் செய்யும். சாதாரணமா இந்து முன்னணிக்கு போராட்டத்தை நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருந்தா கூட இது இவ்வளோ பெருசா வந்திருக்காது. இங்க அரசு வந்து அதை தடை தடை பண்ணி அதுக்கப்புறம் அது கோர்ட்டு வரைக்கும் போய் ஒரு மணி நேரத்துல நடந்த போராட்டம் தான் இது. இது பாத்தீங்கன்னா திமுக அரசு இப்போ வந்ததுல இருந்து சொல்லலாம், இல்லை அவங்க ஆரம்ப காலத்துல இருந்தே பாத்தீங்கன்னா இந்து மதத்துக்கு எதிராக செயல்படுது அப்படிங்கறது அவங்களுடைய ஃபுல் டைம் அஜெண்டாவே அவங்க வந்து பண்ணிட்டு இருப்பாங்க.
ஏன் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா, ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு சிறுபான்மையரோட ஓட்டு எங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. இதுல வந்து எந்த கட்சி வேணாலும் அரசியல் பண்ணிட்டு போகலாம், அது வந்து ரெண்டாவது விஷயம். ஆஹ் இங்க பிரச்சனைனா பாதிக்கப்படுறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்து மக்கள் தான்.
நாங்க போராடுவோம், நீங்க அரசியல் பண்ணுங்க அப்படிங்கிறீங்களா?
போரா
அரசியல்வாதி மாதிரி தானே பேசுறீங்க. ஒரு இந்து சமய செயல்பாட்டாளர் மாதிரி பேசல, நீங்க அரசியல்வாதி மாதிரி பேசுறீங்க.
இது நான் தான் சொல்லிட்டேன், அரசியல் விட்டுடுங்கன்றாரு.
ம் ம்
எந்த கட்சியை பத்தி நம்ம பேச வேணாம். இதுல பாதிக்கப்படுறது யாருன்ற இடத்துக்கு நீங்க வாங்கலாம். யார் பாதிக்கப்படுறா?
அததான் நானும் கேள்வியா வைக்கிறேன்.
யா நான் தான் திருப்பி சொல்றேன், என் கோயில்ல என் இடத்துல ஒருத்தர் வந்து உட்கார்ந்துருக்காருங்கும் போது நான் அதை அப்புறப்படுத்தணும்னு நான் நினைக்கல. என்ன தப்பு இருக்க முடியும்?
மாவட்ட ஆட்சியாளர் சங்கீதா அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக, சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக தான் வந்து அந்த மாதிரியான வேலைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க இல்லையா?
ஆ இல்ல, யாருங்க யாருக்கும் சமரச பேச்சுன்றது நீங்க சொல்றீங்க.
உம் அந்த மாதிரியான ஒரு சமரச பேச்சுவார்த்தை நடந்ததா?
கோயில் நிர்வாகம்னா அது அரசுக்கு போயிடும், அரசு மறுபடியும் இவங்க தான்.
ஓகே. ம்
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அவங்க கூட்டணி கட்சியில இருக்கவங்களோட சமரசம் பேசுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது பேர் சமரசமா? இந்து மதத்துல இருந்து ஆன்மீக பெரியவர்கள் யாரை கூப்பிட்டுருக்காங்க சொல்லுங்க? ஆதீனத்தை கூப்பிட்டாங்களா? இல்ல சங்கர மடத்தை கூப்பிட்டாங்களா?
ம்
இல்ல யாரை கூப்பிட்டு பேச்சுவார்த்தைன்றது நடத்துறாங்க சொல்லுங்க? ஒரு எங்கேயாவது ஒரு வெளிப்படைத்தன்மைன்னு இருக்குதா?
இப்ப யாரை கூப்பிடணும்னு நீங்க சொல்றீங்க?
இல்ல கோயில், அதாவது இது வந்து ஆன்மீக சம்பந்தமான ஒரு விஷயம்.
ஆன்மீகவாதிகளை கூப்பிடணுங்கிறீங்களா?
ஆமா, கோயிலோட பொறுப்பு புறமே ஆன்மீகவாதிகள் கையில தான் இருக்கும்.
ம் ஆனா போராட்டம்
குறைஞ்சபட்சம் ஒரு ஆதீனங்களையாவது கூப்பிட்டு நீங்க பேசணும்.
போராட்டம் பண்றது எல்லாமே வந்து அரசியல்வாதிகள் தானே போராட்டம் பண்றீங்க. எப்படி வந்து இதுல ஆன்மீகவாதிகள்னு எங்க வந்து போராட்டம் பண்ணாங்க? அதை முதல்ல சொல்லுங்க
இப்போ வந்தவங்க யாரும் போராட்டம் பண்ணவங்க யாரும் ஆன்மீகவாதிகள் இல்லைன்னு சொல்றேன்.
சார். எல்லாம்
காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர் வரல, இவர் வந்தார், ஹெச் ராஜா அவர்கள் வந்திருந்தாரு, அவர் ஆன்மீகவாதி இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்களா?
ம் அவர் இந்து முன்னணி அமைப்புல இதுக்கு முன்னாடி வந்து தலைவராக செய்ய இருந்தார்.
இருந்துட்டு போட்டுங்க, அவர் ஆன்மீகவாதி இல்லைன்னு நீங்க எப்படி சொல்றீங்கன்னு நான் கேட்கிறேன்.
ஆஹ் இங்க பாருங்க, எனக்கும் ஆன்மீகம் இருக்கு சரிங்களா?
ம்
எனக்கும் ஆன்மீகம் இருக்கு, உங்களுக்கும் ஆன்மீகம் இருக்கு. ஒரு கடவுளை வந்து நம்ம ரோட்ல வந்து பாக்குறோம் அப்படின்னா, ஒரு இடத்துல சிலை இருக்குன்னா அந்த இடத்துல வந்து நம்மளும் வந்து பயபக்தியோட, தவறே செஞ்சவனாக இருந்தாலும் அந்த இடத்துல பயபக்தியோட இருக்கு, அவன் வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் போவாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து அவனுடைய ஆன்மீகம் வெளிப்படுது சரிங்களா? இந்த இடத்துல எல்லாருமே வந்து அரசியல்வாதிகள் போலவே வந்து பேசி, அந்த இதுல பாத்தீங்களா, அரசியல்வாதிகள் மாதிரி தானே எல்லாருமே பேசியிருக்கீங்க.
எந்த அரசியல் மேடையில இந்த விஷயங்கள்லாம் இதுக்கு முன்னாடி பேசப்பட்டிருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
என்ன ஒரே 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 ஒரு வார்த்தை, கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா, இந்த கோஷம் மட்டும் வந்து அந்த இடத்துல இருந்துச்சு.
நீங்க எனக்கு ஒரு அரசியல் மேடை சொல்லுங்க.
உம்
உங்களுக்கு விவரம் தெரிஞ்ச ஒரு அரசியல் மேடை, திமுகவோ அதிமுகவோ பிஜேபியோ, எந்த அரசியல் மேடையில ஆஹ் இந்த விஷயங்கள் பேசப்படுது? இப்போ சிக்கந்தர் தர்கா வந்து மேல இருக்குது, அது தப்புன்னு எந்த அரசியல் மேடையில இதுக்கு முன்னாடி பேசியிருக்காங்க சொல்லுங்க?
இல்ல பேசல.
அப்ப அரசியல்வாதிங்க மாதிரி பேசுறாங்கன்னா என்ன அர்த்தம் சொல்ல முடியும்?
இல்ல
அவங்க அந்த கோயிலோட இஷ்யூ பத்தி தான் எல்லாருமே பேசுறாங்க.
இப்போ ஆன்மீகத்தை வந்து இந்த போராட்டத்துல பெருசா அரசியலாக அரசியலாக ஒரு போராட்டமாக தானே பார்க்கப்படுது. இப்ப இந்துக்களுக்கான போராட்டமா பார்க்கப்படல.
அது மீடியாக்கள் நீங்க தான் ப்ரொஜெக்ட் பண்றீங்க. அது எப்படி இந்துக்கள் அதுதான் இங்க மடை மாத்துறதுக்கான வேலை இருக்கு.
உம் அததான் நான் சொல்றேனே, கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற அந்த அந்த கோஷம் மட்டும் அதுல இடம் பெறவில்லை அப்படின்னா இது வந்து அரசியல் போராட்டமாக தான் பார்க்கப்பட்டிருக்கும்.
அரசியல்ன்றது எதுக்கு? மக்கள் நலனுக்காகத்தானே இருக்கு அரசியல்.
உம் உம்
அரசியல்ன்றது தனியா வேற ஏதாவது உலகத்துல இருந்து வந்திருக்காங்களா என்ன?
அப்படின்னா அப்படி கேள்வி கேட்கறதுக்கு நீங்க இப்படி வந்துட்டீங்களா?
இல்ல நான் கேட்கிறேன், அரசியல்வாதிகள் போராட்டம் எதுக்கு பண்றாங்க?
ம் ம்
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவிக்கு ஒரு அநீதி நடந்திருக்கு, அதுக்கு போராட்டம் நடத்துனாங்க, கரெக்டா? அது வந்து இது மக்களுடைய நலனுக்காக தான் ஒரு போராட்டம் நடத்துறாங்க. அதே மாதிரி இந்து மத செயல்பாட்டாளர்கள் எதுக்கு போராட்டம் நடத்துவாங்க? இந்து மத மக்களுக்கு ஒரு அநீதி நடக்கும்போது அதுக்கு போராட்டம் நடத்துவாங்க. அதுக்கு தான் அமைப்புன்னு இருக்கு. இந்த அமைப்பு எதுக்கு வச்சிருக்காங்க? இங்க இருக்கக்கூடிய மக்களின் நலன். ஏன்னா எல்லாரும் நார்மலா அவங்க வீட்டுல அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. இந்த அமைப்புன்னு ஒரு எதுக்கு உருவாகுது? நம்ம வந்து கூட்டா சேர்ந்து ஒரு விஷயத்த செய்யும் போது தான் அதை நடத்தி முடிக்க முடியும் அப்படின்றது ஒரு பொதுவான தத்துவம். அது எந்த தத்துவமானாலும் இருந்துட்டு போட்டோம். அப்போ அந்த அமைப்பு தான் வந்து போராட்டம் நடத்த முடியும். அவங்க கூப்பிட்டு பொதுமக்களும் சேரும் போது தான் அது பெருசாகும்.
ஐயா, நான் என்ன கேக்குறேன்னா, உணர்வுகளை, அதாவது இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய ஆன்மீக உணர்வுகளை வந்து மதித்து இப்படி ஒரு அமைப்புகள் வந்து செயல்படுவது நல்ல விஷயம்.
ம்
அதை வந்து யாரும் மறுக்கல. ஆனா இதை வந்து அரசியலாக மாற்றி அந்த இடத்துல, அதை தான் நான் சொல்றேன், அந்த கோஷம் மட்டும் இல்லைன்னா அந்த இடத்துல அப்படிதான் நடந்திருக்குங்கிறத நான் வந்து என்னோட இது.
இல்ல இப்ப இதுல அரசியல் ஆர்வம் என்ன இருக்குன்றீங்க? இப்போ நாளைக்கு பிஜேபியே ஆட்சிக்கு வருதுன்னா
ஆனா எந்த கட்சி உங்களுடைய போராட்டங்களுக்கு வந்து எந்த யாருமே வந்து இதுக்கு முன்னாடி மக்களுடைய குரலும் சரி, பத்திரிகையாளர்களுடைய குரலும் சரி, இந்து முன்னணி முன்னணி அமைப்புகளுடைய குரல்களையும் சரி, ஆளுங்கட்சியும் சரி, ஆஹ் திராவிட கட்சிகளாக இருக்கிற ரெண்டு கட்சிகளும் வந்து பதில் பேசவே இல்லை. அதாவது பாத்தீங்கன்னா மத்தியில இருக்கக்கூடிய காங்கிரசும் வந்து பேசவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த போராட்டத்துக்கு அப்புறம் அவங்க வந்து பேசினாங்க, அவங்களுடைய கருத்துக்கள் வச்சாங்க. இப்போ அவங்க நமக்கு என்ன அப்படின்னு போயிட்டாங்க. அவங்களும் போராட்டத்தை எதிர்பார்த்தாங்களா, இல்ல இதுக்குள்ள ஏதாவது வந்து அவங்களுடைய அரசியல் அப்படிங்கிற அந்த ஒற்றுமை ஏதாவது இருக்கா உங்களுக்குள்ள இந்த அமைப்புகளோட?
இல்ல என்ன பொதுவா நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, இந்து மக்களுடைய அந்த தன்னெழுச்சியை கண்டு எல்லாரும் கொஞ்சம் பயந்துதான் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா வழக்கமா திமுக எப்படி உருட்டும் அப்படின்னா, இது வந்து பிஜேபியின் சதி, ஆர்எஸ்எஸ் சதி அப்படின்னு சொல்லி வழக்கம் போல ஒரு உருட்டு உருட்டுவாங்க. ஆனா இந்த அளவுக்கு ஒரு கூட்டம் வரும்ன்றது எதிர்பார்க்காதனாலதான் அமைதியா போறாங்க.
ம்
ஏன்னா இது சிக்கலான ஒரு விஷயம் அப்படிங்கறதுனால மௌனமா தான் கடந்து போகணும்னு நினைக்கிறாங்க.
ம்
ஆனா இது உண்மையிலே எப்படி சொல்லணும்னா, இது வந்து தன்னெழுச்சியா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல வந்து கலந்துருக்காங்கன்னா வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்திருக்க முடியாது. மதுரை மதுரையை சுத்தி இருக்க பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தான் வந்திருக்காங்க.
கண்டிப்பா அந்த ஊர்ல இருக்கிறவங்க. ம்
அப்படின்னா அந்த மக்கள் எல்லாத்துக்குள்ளாரையும் அந்த உணர்வுன்றது இருந்திருக்கு.
ம்
நீங்க திருப்பரங்குன்றம் போயிருக்கீங்களான்னு தெரியல, நானும் ரொம்ப வருஷம் போறதுக்கு எனக்கு பழக்கம் உண்டு. வருஷத்துக்கு ஒரு தடவை நான் திருப்பரங்குன்றம் போயிடுவேன்.
ம் நான் போனதில்லை.
அங்க இருக்கக்கூடிய மக்கள் பல பேர் சொல்லியிருக்காங்க, மேல ஒரு தர்கா இருந்திருக்கு, நம்மளை வந்து ஒருத்தன் ஜெயிச்சு அங்க மேல தர்கா கட்டியிருக்கான்னு அங்க கூட சாதாரணமா ஒரு பூ டீ கடைக்காரு, ஒரு பூ விற்கிற பாட்டியம்மா எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா சொல்லிட்டு இருந்துட்டு போட்டோம் அப்படின்றதையும் சேர்த்து தான் சொல்லுவாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா இப்படிலாம் ஒரு போராட்டம்ன்றது வரும்போது தான் அவங்களோட கோவம் வெளியில வருதுன்ற.
இப்போ இந்த மாதிரியான தவறுகளை எல்லாம் வந்து தட்டி கேட்பதற்கு அதற்குன்னு வந்து ஒரு அமைப்புகளும் அதுக்கான வந்து ஒரு நிர்வாகமும் வந்து அதுக்கான வந்து செயல்பாடுகள்ல இருக்கு அரசாங்கத்திலேயே.
எந்த எந்த நிர்வாகம் இருக்கு சொல்லுங்க? இன்னும் இதுல என்ன தப்பு, எந்த தப்பா தட்டி கேட்கறதுக்கு எந்த நிர்வாகம் இருக்குன்னு சொல்லுங்க.
இப்போ இந்த இந்த மாதிரியான தவறுகள், அதாவது கோயில்கள்ல இப்போ சேகர் பாபு அமைச்சர் இருக்காரு, கோயில்கள்ல ஏதாவது தவறுகள் அடை நடப்பதாக இருந்தால், அதுல வந்து ஏதாவது முறைகேடுகளாக இருந்தால், மக்களுக்கு ஏதாவது வந்து பிரச்சனைகளாக இருந்தால் அதை கேள்வி கேட்பதற்கு அமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரு. அவரை சுற்றி வந்து இங்கும் இன்னும் வந்து செயல்பாட்டாளர்கள் வந்து இருக்காங்க. அப்படி வந்து நீங்க அப்படி ஒரு முறைய முறையான வந்து ஒரு மனுவை வச்சிருக்கலாமே நீங்க அங்க.
இது நீங்க இப்போ இந்த நம்ம இந்து சமய அறநிலையத்துறை பத்தி பேசுறீங்க, நம்ம இன்னொரு நாள் விரிவாக அதை பத்தி பேசலாம்.
ம்.
எத்தனை கோயில்கள்ல சிலை கடத்தல் போயிருக்கு, எத்தனை கோயில்கள்ல பணங்கள் எடுத்திருக்காங்க, கவர்மெண்ட் லீகலாவே எடுக்கிறாங்க.
ம்.
கோயில்கள் வந்து ஏபிசின்னு கேட்டகரி அதோட வருமானத்தை பொறுத்து எடுக்கிறாங்க. இப்போ பழனி மலையை ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், குயிக்காக ஞாபகம் வரனால சொல்றேன். பழனி மலைக்குன்னு சொல்லிட்டு நாலு காலேஜ் இருக்கு. பழனி ஆண்டவருக்கு ஒரு பாய்ஸ் காலேஜ் இருக்கு, ஒரு பாலிடெக்னிக் இருக்கு, ஒரு லேடிஸ் காலேஜ் இருக்கு, இது போக ஸ்கூல் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்கூல்கள் எல்லாமே பழனி மலையிலேருந்து வரக்கூடிய வருமானத்தில் நடக்கிறது தான். அந்த ஸ்கூல்லையோ கல்லூரிகள்லையோ ஆன்மீகம் பரப்புறதுக்கு இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன பண்ணிருக்குன்னு சொல்லுங்க. இதுவே ஒரு இஸ்லாமியர்கள் வச்சிருக்கக்கூடிய பள்ளிக்கூடமா இருக்கட்டும், இல்ல ஒரு கிறிஸ்தவர்கள் வச்சிருக்கக்கூடிய பள்ளிக்கூடமா இருக்கட்டும், எந்த அளவுக்கு அங்க ஆன்மீகத்தை பரப்புறாங்கன்றதை பாருங்க. கிறிஸ்தவர்கள் பள்ளிக்கூடம் படிக்கிற பள்ளிக்கூடம் பெரும்பான்மையான பள்ளிக்கூடம்ல பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது, பூ வச்சுட்டு வரக்கூடாது, இந்திய பாரம்பரிய உடைகள் உடுத்திட்டு வரக்கூடாது. பல ஸ்கூல்ல சட்டம் இருக்கா இல்லையா?
ஆமா இருக்கு.
எழுதப்படாத சட்டம். இதெல்லாம் அரசாங்கம் எங்கேயாவது இந்த மாதிரி சட்டம் கொடுத்துருக்கா? இல்ல இல்ல. ஆனா கோயிலோட வருமானத்தில் நடத்தக்கூடிய இந்த பள்ளிக்கூடங்கள்ல எங்கேயாவது ஆன்மீகத்தை வந்து பயிட்டு கொடுக்கறதுக்கு இருக்கா? குறைஞ்சபட்சம் ஒரு வேஷ்டி கட்டிட்டு வாங்க வாரத்துக்கு ஒரு நாள் அப்படின்னு பசங்களை சொல்றாங்களா?
நீங்க என்ன ட்ரெடிஷ்னலா போகணும் அப்படிங்கிறீங்க காலேஜ்ல எல்லாமே.
கோயில் எதுங்க வச்சிருக்காங்க? இங்க இருக்கக்கூடிய பாரம்பரியத்தை காப்பாத்தணும்னா அந்த கோயிலோட காசுல எடுத்து நீங்க ஸ்கூலை கட்டிட்டு ட்ரெடிஷனல் இருக்கக்கூடாதுன்னு நீங்க சொல்லுவீங்களா?
இல்ல
குறைஞ்சபட்சம் கந்த சஷ்டி கவசம் கூட அந்த பள்ளி பசங்களை சொல்லி தரக்கூடாதா?
இல்ல நீங்க ஸ்கூல்ல எல்லாம் கந்த சஷ்டி கவசம் வந்து இப்போ ஒரு நிமிஷம்
அப்ப நீங்க ஏன் ஸ்கூல் நடத்துறீங்க? அந்த அந்த காசு எடுத்து நீங்க ஸ்கூல் ஏன் நடத்துறீங்க? நான் அதான் கேட்கிற கேள்வி.
இல்லைங்க, நான் என்ன கேக்குறேன்னா எக்ஸ் எக்ஸாம்ஸ்ல வந்து கந்த சஷ்டி கவசத்தை பத்தி கேள்வி கேட்க மாட்டாங்க சார், அதனால நடத்தலன்னு கூட வச்சுக்கலாமே.
சர்ச் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க.
ம்.
நீங்க லயோலா காலேஜுக்குள்ளார போய் பாருங்க, உள்ள சர்ச் இருக்கா இல்லையா?
ம் இருக்கு.
ஆ அவங்க வந்து அங்க மத போதனைகள் நடத்துறது இல்லையா என்ன?
ம்.
ஆ அங்க இருக்கக்கூடிய பசங்க அந்த சர்ச்சுக்கு போறதா இல்லை போறாங்களா இல்லையா?
விருப்பம் இருக்கிறவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க, இல்லாதவங்க கூட போறாங்க சர்ச்சுக்குன்னு வந்து அது நார்மலாவே எல்லாரும் போறாங்க.
ஆ அதுக்கான ஸ்பேஸிங் இருக்கு. நானும் அதுதான் சொல்றேன், எல்லாரையும் கட்டாயப்படுத்துங்கன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
அங்க சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு ஏற்பாடுன்னு ஒண்ணு இருக்கா? இந்த அறநிலையத்துறை என்ன பண்ணுதுன்னு நான் கேட்கறேன்.
இப்ப ஆன்மீகத்தையும் வந்து கல்லூரிகளையும் பள்ள பள்ளிகளையும் வந்து இந்த மாதிரியான பரப்புரை வேணுங்கிறீங்களா?
ஏன் நான் பொதுவா கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாம் கேட்கவே கிடையாதுங்க. நீங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சொல்லிக் கொடுங்க, பிரைவேட் ஸ்கூல் சொல்லிக் கொடுங்கன்னு நான் கேட்கல.
ம். ம்.
அந்த நிறுவனம் நடத்தக்கூடிய கோயில்கள்லயே பள்ளிக்கூடங்கள்ல இதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்பேஸை உருவாக்குங்கன்றேன். பிலாசபின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஆமா.
அந்த பழனியாண்டார் காலேஜ்ல பிலாசபி இருக்கும். எடுத்திருக்க பிஹெச்டி எல்லாம் போய் பாருங்களேன், அதுல இருக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸ் பாதி பேர் பெரியார் மணியம்மை காலேஜ்ல படிச்சவங்களா இருப்பாங்க.
ம். ம்.
நான் கேட்கிறேன், பழனியாண்டவர் கோயில்ல பெரியார் மணியம்மை கல்லூரியில படிச்சவங்க தான் வந்து ப்ரொஃபஸரா இருப்பாங்களா? நீங்க என்ன சொல்லி தரீங்க? எங்க காசுல எடுத்துக்கிட்டு எங்க மதம் தப்புன்னு சொல்லி கொடுக்கறதுக்கு நீங்க வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணுவீங்க.
பெரியார் மணியம்மை காலேஜ்ல படிச்சவங்க எப்படி சார் வந்து ஆன்மீகத்தை பேசுவாங்க?
நீங்க பழனிக்குள்ளார இருக்கவங்களுக்கும் வேலை கொடுக்க மாட்டீங்க, ஆன்மீக பெரியவர்களுக்கும் அங்க சம்மந்தம் இருக்காது.
ம். ம்.
உங்களுக்கு தெளிவான ஆட்களை மட்டும் இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கிறேன், இப்ப சமீபத்தில் நடந்தது மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயில் இருக்கு தெரியுமா?
ஆமா.
அதுக்கு ஒரு காலேஜ் திறந்திருக்காங்க. எங்க தெரியுமா? கொளத்தூர்ல. கொளத்தூர் யாரோட சட்டமன்ற தொகுதி சொல்லுங்க? யார் வீட்டு காசு எடுத்து யார் சாப்பிட்றா சொல்லுங்க? அவர் என்ன மகாராஜாவா?
ம்.
அந்த கோயிலுக்கு என்ன அவங்க குடும்பத்துல இருந்து நிதி உதவி கொடுத்தாங்களா என்ன? அவங்க வந்து கோயில் காசுகளை எடுத்து அவங்க பண்ணிக்கிறாங்க. இன்னமும் சொல்லலாம், வருஷத்துக்கு ஆயிரம் பேர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. இந்து மயிலாப்பூர் க கபாலீஸ்வரர் கோயில் சார்பா. நான் தப்பு சொல்ல, அதெல்லாம் நடக்கணும்னு சொல்ல. ஆனா அது எதுவுமே கோயிலுக்குள்ள நடக்காது தெரியுமா? மண்டபத்துல தனியா வச்சு நடத்திடுவாங்க. இவங்க மொத்தமா டிஎம்கே காரங்க பூரா உள்ள போய் உட்காந்துட்டு என்னமோ இவங்க நடத்துற நிகழ்ச்சி மாதிரி நடந்துட்டு உட்காந்துருக்கும்.
ம்.
அதுக்கும் அந்த கோயிலோட ஆன்மீகத்துக்கும் சம்பந்தம் இருக்காது. பணம் மட்டும் வேணுமா, ஆனா ஆன்மீகத்தை நாங்க வளர்க்க மாட்டோம்னு சொல்றது இங்கே அறநிலைத்துறையோட லட்சணம் என்னன்றது தெரியலையா?
இப்போ நீங்க
இது அறநிலைத்துறை ஒழுங்கா செயல்படலன்றனால தான் இந்து செயல்பாட்டாளர்கள் தெருல வராங்க, மக்களை கூப்பிடுறாங்க, போராட்டம் நடத்தலாம்னு கேட்கறாங்க. அதனாலதான் வருது இந்த பிரச்சனை எல்லாம்.
அப்படின்னா உங்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கானது அப்படிங்கிறது ஒரு பர்சன்டேஜ்ல வச்சுட்டாலும் திமுக ஆட்சி மக்களுக்காக வந்து எதுவும் செய்யல, அந்த அரசு அந்த அரசை எதிர்ப்பதற்கு.
நான் திமுக சொல்லுங்க, இது அதிமுகவுக்கும் பொருத்தம் தான். நான் இது அதிமுகவுக்கும் பொருத்தம் தான்.
இப்ப நீங்க சொன்னது எல்லாமே வந்து திமுக திமுக தானே சொன்னீங்க.
நான் வந்து அறநிலைத்துறைன்னு தான் சொல்றேன், அறநிலைத்துறைன்னு தான் சொன்னேன். நான் வந்து எழுபது ஆண்டுகளாவே நான் சொல்றேன், இவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இது இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ நீங்க சொல்லும் போதே வந்து இப்போ
இது நான் இன்னமும் திமுக அதிமுக விட்டுருக்கேன். காங்கிரஸே இதுதான் பண்ணுச்சுன்னு சொல்லுவேன்.
ம்
காமராஜர் காலத்துல இருந்தே, பக்தவச்சலம் காலத்துல இருந்தே இதுதான் நடந்துட்டு இருக்கு.
ம்
ஏன்னா இந்த பழனியாண்டவர் காலேஜ் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லயே ஆரம்பிச்சது. அப்பயே அவங்க ஒண்ணும் பண்ணலையே கோயிலுக்கு.
ம்
கோயில் காசுல எடுத்து காலேஜ் கட்டுறோமே, அந்த காலேஜ்ல ஆன்மீகத்தை கொஞ்சமாவது பரப்பணுமா வேண்டாமான்ற யோசனை இல்லையா? அந்த காலத்துல இருந்தே உங்களுக்கு கிறிஸ்துவ பள்ளிகள் ஜாஸ்தி இருந்திருக்கு. நான் அவங்க மதத்தை பரப்ப தப்பே சொல்ல, அவங்க காசு அவங்க கட்டுறாங்க, அதுல ஒரு பர்பஸ் இருக்கு, அவங்க பட்டு போட்டோம்.
ம் இப்ப ஆன்மீக மதத்தை பரப்பணும் அப்படிங்கிறீங்களா?
அதுதாங்க கோயில் இருக்கு, அது பரப்புறதுக்கு கோயில் இல்லையா?
ம்
அங்கேயும் செக்குலரிசம் பேசுறீங்களா நீங்க?
சார், பக்தி அப்படிங்கிறது வந்து அந்த கோயில் அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனுக்கு உகந்தது.
நீங்க இவாஞ்சலிஸ்ட்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டதே இல்லை. இந்த சைதாப்பேட்டை பிரிட்ஜ் கிட்ட போய் பாருங்க, எத்தனை காலேஜ் இருக்குன்னு நம்ம பார்க்கலாமா?
ம் ம் ஆமா
அவங்க அதை பரப்பத்துக்கு தனியா கல்லூரிகள்லாம் வைக்கிறாங்க. வெளிநாட்டுல இருந்தாலும் இங்க படிக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு?
ஆமா
அப்போ இது மாதிரி இங்க என்ன இருக்குன்ற கோயில்கள் பூராத்தையும் கவர்மெண்ட் எடுத்து வச்சுக்கோ. நீங்க ஏன் இதை பரப்புறீங்கன்னு கேட்டா
சார், ஆன்மீகத்தை வந்து நான் வந்து தவறுதலா சொல்லல, அது வந்து மக்களிடையே பரப்புறதையும் வந்து நான் தவ தவறா சொல்லல.
பரப்புறது தப்புன்னு சொல்றீங்க. ஆஹ் அப்புறம் இதுல என்ன தப்பு இருக்கு?
ஆனா வந்து நீங்க சொல்லுவது எல்லாமே எப்படி தெரியுங்களா இருக்கு, இது வந்து அரசியலாக சேர்த்து பேசுவதுதான் வந்து இது வந்து எப்படி வந்து மக்களுடைய உணர்ச்சியாக இது அரசியல் தான்ப்பா அப்படின்னு. ஏன்னா அன்னைக்கு வந்தவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த மதுரையை சேர்ந்த மக்களாக, சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களாக, இது வந்து என்னுடைய கோயில், என்னுடைய எனக்கு முருகரை பிடிக்கும் அதனால நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம பார்த்திருக்கோம். அதெல்லாம் வந்து சந்தோஷமான விஷயங்கள் தான். ஆனா இது எல்லாமே சேர்ந்து எல்லா அமைப்பினருமே வந்து ஒரு அரசியலுக்காகவே வந்து போராடுவது போல் தெரிகிறது.
இல்ல என்ன அரசியல், ஆன்மீகம் அரசியல்ல கலக்கக்கூடாதுன்னு யார் சொன்னா? எனக்கு புரியவே கிடையாது. ஏன் அரசியல் இருக்கக்கூடாதா? நீங்க இரு கிட்டத்தட்ட ஐம்பது நாடுகளுக்கு மேல அந்த நாடுகளே கிறிஸ்துவ நாடுகள்னு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பது நாடுகளுக்கு மேல இஸ்லாமிய நாடுகள்னு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க.
ம்
நம்ம பக்கத்துல இருக்க பாகிஸ்தான், பங்களாதேஷ், ரிபப்ளிக் ஆஃப் இஸ்லாம் தான் வச்சிருக்காங்க. அங்கெல்லாம் அரசியல் இருக்கலாம், இந்தியாவில மட்டும் இருக்கக்கூடாதா?
இந்த இந்தியா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா
செக்குலரிசம் தான். நாங்க மற்ற ம இப்போ நான் தான் சொல்றேன், நீங்க
இல்ல நீங்க முஸ்லிம்கள் கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னு அவங்கவுங்க நாடுக்கான அந்த பெயரை இருக்கு, நான் வந்து அதை வந்து ஏ மறுக்கல. ஆனா நம்மளுடைய இது பாத்தீங்க அப்படின்னா அனைத்து மக்களும் வந்து சமம், அனைத்து மதத்தினரும் சமம், இந்து முஸ்லிம் கிறிஸ்டியன்ஸ் எல்லாருமே.
இப்ப யாரும் வந்து மற்ற மதத்தினர் தவறுன்னு சொல்லைங்க.
சரிங்களா? நீங்க வந்து நீங்க எனக்குன்னு தனியா வந்து ஒரு ஒரு நாடு கொடுங்க அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு.
அவங்களோட வழிபாட்டு முறையில போ நான் அப்படிலாம் சொல்லவே இல்லைங்க.
தமிழ்நாடு அப்படிங்கிறதே வந்து அனைத்து மக்களுக்கும் பொதுவானது.
அது உங்களோட உங்களுக்கு இருங்க, அது உங்களோட புரிதல். நான் அப்படி சொல்லுவேன். நான் சொன்னது ஆன்மீகம் அரசியல்ல கலக்கக்கூடாதான்னு சொன்னதுக்கு ஒரு உதாரணம் சொன்னேன்.
ம்
ஆன்மீகம் அரசியல்ல இருக்கலாம், அது கண்டிப்பா இருக்கணும்னு நான் நான் சொல்லுவேன்.
ம்
இங்க வந்து எல்லா மதத்தினரும் இருக்கணும். நீங்க வந்து இஸ்லாமிய இஸ்லாமிய தேசம்னு சொல்லக்கூடிய அரபு தேசங்கள்லயே இன்னைக்கு எல்லா மதத்தினரும் இருக்காங்க. எல்லா மதத்தினரும் வாழ்றதுக்கான வழிமுறைகளை அந்த நாடே பண்ணுது.
ம் அப்படி ஒரு அமைப்பு, அப்படி ஒரு நல்ல விஷயங்களை கொண்டு வந்ததே நம்ம நாடுதான் சார்.
இருங்க, நான் அதான் சொல்றேன். அங்கெல்லாம் போய் இப்ப கோயில் கட்டிட்டு வராங்க.
ம்
அதெல்லாம் நான் வந்து இல்லவே இல்லைன்னு நான் சொல்ல முடியாது.
ம்
எல்லா தரப்பு மக்களும் இந்த நாட்டுல இருக்கணும். எல்லா தரப்பு மக்களும் நம்ம இருக்கணும், மாமா மச்சானா பழகணும்னு தான் நான் சொல்றேன். அதுக்காக என் உரிமையை நான் கொடுத்து நான் வந்து இறங்கி போறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அது அநீதி அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
கண்டிப்பா நீங்க சொல்றது வந்து அநீதியாக நம்ம ஏற்றுக்கொள்ளலாம் சார். இப்ப இதுல நடந்த போராட்டங்கள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு ஆஹ் ஒவ்வொரு அமைச்சர்களுமே ஆஹ் எதிர்கட்சி தலைவர்களுமே வந்து அவங்களுடைய கருத்துக்களையும் வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. ஆட்சியர் ஒரு தலைபட்சமாக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா செல்லப்பா அவர்கள் வந்து அவருடைய கருத்தை வெளியிட்டிருந்தாரு. செல்வ பெருந்தகை, அதாவது செல்வ பெருந்தகை அவர்களே வந்து நாங்க சிக்கந்த தர்காவுக்கும் நாங்க போனோம், முருகன் மலையும் போய் வந்து வழிபட்டுட்டு வந்தோம். இதுல வந்து நாங்க வந்து ஒற்றுமை சீர்குலைக்க வந்து ஆஹ் இந்த அமைப்பினரும் பாஜகவினரும் தான் அந்த மாதிரி செயல்பட்டுட்டு இருக்காங்க, அரசியலுக்காக செயல்படுறாங்க. ஆனா நாங்க எல்லா மக்களையுமே ஒன்று திரட்டி தான் செயல்படுவோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த போராட்டத்தில் மக்களுக்கு என்ன மாதிரியான நீதி கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
மக்களுக்கு இது வந்து ஒரு நீண்ட நெடிய போராட்டம் தாங்க. இது உடனே எல்லாம் நீதி கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. இது உண்மையிலேயே என்னன்னா அந்த மலை திருப்பரங்குன்றத்துக்கான மலைன்னா அது முருகனுடைய மலை தான். அது எப்போ மேல இருக்கக்கூடிய சிகந்த தர்கா கோரிப்பாளையத்துக்கு போதோ இல்லை வேற எங்கேயாவது போதோ அது வரைக்கும் அதுக்கான நீதிக்கான போராட்டங்கள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும்.
அப்படின்னா இந்த சிக்கந்தர் தர்காவை வந்து முழுமையாக அகற்ற வேண்டும்.
ஆமா, இது ஏன்னா மலையே முருகனோட மலை தானே.
உம் இதனால்
நான் அதான் சொல்றேன். இப்போ நான் வந்து திரு
இதனால் வரைக்கும் பேசல, எல்லா இந்துக்களும் வந்து அமைதியாக இருந்துட்டீங்க. இப்ப வந்து அரசியலாக்குறதுக்கு வந்து ஒரு கட்சியினர் வந்து போராடுறாங்க, அதை நீங்க வந்து அரசியலாக்கி உங்களுடைய இதுல வந்து பலன் தேடிக்கிற மாதிரி இருக்கு.
இதுல பலன் தேடுறதுக்கெல்லாம் ஒண்ணு இல்லை, மக்கள் பாதிக்கல, மக்கள் ஏற்கனவே பாதிப்புல தான் இருக்கிறாங்க.
மக்கள் தான் இதுல பாதிக்கப்பட்டவங்க.
அவங்களுடைய குரலா தான் எல்லாத்தோடைய வெளிப்பாடுகள் அப்படிங்கிறது வருது. முருகன் கோயில்ல பொதுவாக கெடா வெட்டுற பழக்கமே கிடையாது.
ஆமா,
நான் மலையில போய் வெட்டுவேன் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல கரெக்டு? இப்ப என்ன பண்றாங்க, சமைச்சு போய் சாப்பிட்டா கரெக்டு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஏன் கோயில்ல ஏன் இடத்துல என்னுடைய வழிபாட்டுக்கு மீறின ஒரு விஷயத்த நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதத்துல இது வந்து என்ன சொல்றது, என்னுடைய நம்பிக்கையே கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கும்.
இப்ப நீங்க கோர்ட்ல அந்த மாதிரியான தீர்ப்புகள் வழங்கி இருந்தாங்க இல்லையா? இது வந்து அறுபடை வீடுகள்ல முதன்மையான ஒரு வீடு, முதற்படை வீடு கந்தர்மலை, சி கந்தர்மலை. இவருடைய அறுபடை வீடுகள் வந்து நடந்திருக்கக்கூடிய இந்த வழக்குல தீர்ப்பு அவருக்கு தான் வந்து சாதகமாக வந்துச்சு. லண்டன்லயும் சரி, இங்க நடந்த மூன்று கோர்ட்டுகளையும் சரி, இதை எடுத்து நீங்க வந்து மறுபரிசீலனை செஞ்சிருக்கலாமே. இது மாதிரி திரும்பவும் வந்து ஒரு ஆஹ் மனு கொடுத்திருக்கலாம், ஒரு விசாரணை விசாரணை மேற்கொண்டிருக்கலாமே.
நீங்க தொண்ணூத்தி நாலுக்கு அப்புறம் நடந்த புதுசா வந்திருக்கக்கூடிய தீர்ப்பெல்லாம் நீங்க படிச்சதில்லைன்னு நினைக்கிறேன். அதாவது அயோத்தி ஒரு கோயிலை தவிர மிச்ச எந்த கோயில்கள்லையுமே கிளைம் பண்றது வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கு, ஒரு சட்டம் இருக்கு. அதை வந்து கிளைம் பண்ணி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு.
ம். ம்.
அதெல்லாம் தீர்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் மற்ற கோயில்களை பத்தி பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இங்க பல விதத்துல முட்டுக்கட்டா போட்டு தான் வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றா தான் முடிச்சுட்டு வர முடியும். நான் என்ன சொல்றேன், அவங்களுடைய வழிபாட்டு தலங்களையோ அவங்களோட வழிபாட்டு இடங்களையோ யாரும் கிளைம் பண்ண போறது கிடையாது. அது வந்து எல்லாரும் எல்லாத்துக்கும் இப்போ எனக்கு எப்படி என் கடவுள் நம்பிக்கை இருக்கோ அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க கடவுள் நம்பிக்கைன்னு இருக்கு.
கண்டிப்பா. ம்.
ஒரு காலத்துல எவனோ ஒருத்தன் வந்து இங்க வந்து ஒரு தப்பு பண்ணிட்டு போறான் அப்படின்னா அந்த தப்பை சரி செய்யணும்னு தான் பார்க்கணுமே தவிர, இப்போ ராமேஸ்வரம் கோயிலுக்கு சீதக்காதின்னு ஒருத்தர் வந்து இடம் கொடுத்துருக்காரு, இஸ்லாமியர் சமூகத்தை சேர்ந்தவர் தான்.
ஆமா. ம்.
நாங்கள் அதை வரவேற்கிறோம். அவரே வந்து ராமேஸ்வரம் பக்கத்துலேயே ஒரு கிராமத்துல கோயில் மாதிரியே மசூதி ஒன்று இருக்கும், நீங்க போய் பாருங்க, கீழக்கரைன்னு நினைக்கிறேன்.
ம்.
கோயில் மாதிரியே ஒரு மசூதி இருக்கும். பாத்தீங்கன்னா கோயிலுக்குள்ள போற மாதிரியா இருந்தால் மசூதி தான் அது. இது மாதிரி கேரளாலையும் கோயில் மாதிரியே ஒரு மசூதி இருக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு இணக்கமா தான் இருந்திருக்காங்க. அது வந்து கோயில்னு யாரும் கிளைம் பண்றது கிடையாது, அதெல்லாம் மசூதி தான்.
ம்.
இங்க இணக்கமா இருக்கிறதுலலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்க ஒரு தனிநபர் செஞ்ச ஒரு விஷயத்த அது ஒட்டுமொத்த மதத்தை ஒரு விஷயம் ஆஹ் மதத்துக்கான விஷயமா மாத்தி அங்க இருக்கக்கூடிய எமோஷனை தூண்டுறது, இங்க இருக்கக்கூடிய எமோஷனை தூண்டுறது அப்படிங்கிறது சரிப்பட்டு வராது.
அதே வேலைகள் தானே சார் இந்த அமைப்பினரும் செஞ்சுட்டு இருக்கீங்க.
நான் தான் சொன்னேன், அது சிக்கந்தர் ஷாக்கும் இந்துக்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள், இது இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது.
ம்.
மதுரை சுல்தானேட் பண்ண தப்பா இப்ப திருத்த பார்க்குறோம். இஸ்லாமியர்களுக்கோ இந்துக்களுக்கோ தப்பே கிடையாது, பிரச்சனையே கிடையாது.
எட்நூறு வருஷமா எட் எட்நூறு வருஷமா வந்து இந்த பிரச்சனையை யாரும் வந்து பேசல.
எட்நூறு வருஷமாவும் பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆனா இப்ப திடீர்னு வந்து அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணிட்ட மாதிரியான ஒரு விஷயத்த, இல்ல சார் ஒரு நிமிஷம்,
எட்நூறு வருஷம் ஏறல, எட்நூறு வருஷமா பேசலன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? இல்லைன்னா பிரிவி கவுன்சிலுக்கு எதுக்கு போறாங்க? இது எங்க இடம்னு கேட்டு போறாங்க.
இல்ல எட்நூறு வருஷமா இந்த பிரச்சனையை வந்து பேசுறதுக்கு யாரும் முன் வரல.
நான் தான் சொல்றேன், எட்நூறு வருஷமா பேசலன்னு சொல்றேன்.
அதான் அதுதான்.
எட்நூறு வருஷம்
ஆனா திடீர்னு வந்து ஒரு சிக்கந்தர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்ட மாதிரியான ஒரு புது விஷயத்த, ஒரு மாயையை கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்களே சார்.
ஆக்குப்ப இதுல மாயெல்லாம் இல்லைங்க. அந்த கோயில் யாரோட கோயில்? முருகன் கோயில் தானே, மேல சிவன் கோயில் தானே.
அது எல்லாருக்குமே தெரியும் சார்.
லேட்டரா அடிஷன் ஆனது தானே. யாராவது என் கோயிலுக்குள்ளார கொண்டாந்து இன்னொரு மதத்தோட வழிபாட்டை ஒத்துப்பாங்களா? நான் வேணா சொல்றேன், ஒரு பள்ளிவாசல்ல பிள்ளையார் கோயில் வைக்கிறேன், ஒத்துப்பாங்கன்னு சொல்லுங்க.
எட்நூறு வருடங்களுக்கு முன்னாடி நடந்ததை இப்ப நடந்தது மாதிரி ஒரு மாயையை கிரியேட் பண்றது ஏன்னு கேக்குறேன்.
அது எட்நூறு வருடம் இல்லை, மூவாயிரம் வருஷம் முன்னாடி கூட நடந்துட்டு போட்டுன்ற தப்ப தப்புன்னு சொல்லி பழகுங்கன்ற.
ம்.
இப்போ நான் முடிச்சாரு, நான் முடிச்சாரு, நான் வேற ஒரு விஷயம் இதோட கனெக்ட் பண்றேன்.
அதுக்குதான் தீர்ப்பு வந்துருச்சு.
இப்போ நம்ம எதுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறோம் சொல்லுங்க?
ஒவ்வொரு சாதி வாரியினருக்கும் இடஒதுக்கீடு வந்து தனித்தனியா அவங்களுடைய கேட்டகரி வைஸ் நம்ம கொடுப்போம். அது
இல்ல, எதுக்கு கொடுக்குறோம்னு சொல்லுங்க, என்ன காரணத்துக்காக கொடுக்குறோம்னு சொல்லுங்க. பல நூற்றாண்டு காலமா பல ஆயிரம் ஆண்டு காலமா குறிப்பிட்ட சில மக்களுக்கு வந்து அங்கீகாரங்கிறது கிடைக்காம இருந்திருக்கு. சுதந்திரத்துக்கு அப்புறம் எல்லாரும் சமம்னு சட்டம் சொல்லிடுச்சு.
ஆமா.
எதுக்கு தனியா இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு நம்ம கேட்க கிடையாது. அந்த மக்கள் வந்து விளிம்பு நிலையில இருக்காங்க, முன்னேற்றி விடணும்னு இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்து மக்களும் சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. இதுல நல்லா என்ன வச்சுக்கோங்க, ஒட்டுமொத்த இந்திய மக்கள், குறிப்பா இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கவங்க சேர்ந்து முடிவு பண்ணி நம்ம பண்ண தப்பை நம்ம திருத்திக்கணும்னு முடிவு பண்றாங்க. நீங்க இதே பாகிஸ்தான்ல வந்து தீண்டாமை இல்லைன்னு சொல்றீங்களா?
இங்கிலாந்துல தீண்டாமை இல்லைன்னு சொல்லிக்கலாம், அடிமையா வச்சிருந்தாங்க பல நாடுகள்ல. அமெரிக்கால இல்லைன்னா இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெண் அமெரிக்கால அதிபராக முடியல. இங்க வந்து ஒரு தவறுதல் பெரும்பான்மை சமூகம் செஞ்சிருக்கு, அதை திருத்திக்கணுன்றதுக்காக இருக்கக்கூடிய நம்மளுடைய சகோதரர்களை முன்னேற்றி விடணுன்றதுக்காக கல்வியிலையும் வேலையிலையும் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறோம். அது அவங்களுக்கான உரிமை.
ம்.
அது யாரும் அவங்களுக்கு தரல, அது அவங்களுக்கான உரிமை. இதை ஒட்டுமொத்த மக்களும் கொடுக்குறாங்க. பலாயிரம் வருஷமா இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண்றோம்.
அப்பனா தவறு செய்தது வந்து இந்துக்கள், அதை வந்து திரும்ப மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த போராட்டம்.
ஆமா ஆமா, அந்த தப்பை செஞ்சதை திருத்திக்கிட்டோமோ அதே மாதிரி தான் இந்த தப்பையும் திருத்திக்கிறோன்ற.
நீங்க திரு த- தங்களுடைய தப்பை திருத்திக் கொள்வதற்காக இந்துக்கள் போராட்டம்.
தங்களுடைய தப்புன்னு இல்லை, இது வேற ஒருத்தர் பண்ணதுங்க.
ம்.
இது நான் சொல்றது இடஒதுக்கீடுங்கிறது இங்க நடந்த ஒரு அநீதிக்கு நாங்களே தான் தீர்வு கண்டுக்கிட்டோன்ற.
இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப எட்நூறு வருடங்களாக வந்து இந்த பிரச்சனை வந்து ஆஹ் முடிவுக்கு வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா சிக்கந்தர் அவர் கொடுத்திருக்கிற இடங்களை மட்டும் வந்து வழிபாட்டு தலமா பயன்படுத்திக்கலாம்.
இது முடிவுக்கெல்லாம் வரல. இதுக்கு நான் தான் சொல்ல, இது ஒரு தொடரும் பிரச்சனை தான்.
அது கந்தர் மலைதான், கந்தனுக்கு உகந்த மலைதான் சொல்லிட்டு தீர்ப்பு வந்துருச்சு. ஆனா இப்ப அந்த இடங்களை மட்டும் அவங்க வந்து பயன்படுத்தி கொள்ளலாம், அந்த ப- தர்கா இருக்கிற இடம் மட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த இடத்துல சரி போனா போகுது, இருந்துட்டு போகுது அப்படின்னு மக்கள் வந்து அந்த இடத்துல இந்துக்கள் இடம் கொடுத்ததுனால இப்ப இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு. அது வந்து எங்களுக்கு வேண்டாம்.
இந்துக்கள் இடம் கொடுக்கல, முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. அது அவங்களா எடுத்துக்கிட்டது.
ம்.
அது வந்து எப்படி சொல்றது, கத்தியின் முனையில தான் அதை எடுத்திருப்பாங்க. நம்ம வரலாறு இன்னும் கொஞ்சம் தேடி பார்த்தா தெரிஞ்சிடும்.
ம்.
அது வந்து கத்தியின் முனையில தான் எடுத்திருப்பாங்க. நீங்க வந்து விஜயநகர் பேரரசுடைய கங்காதேவி அப்படின்னு ஒருத்தவங்க மதுரா விஜயம்னு ஒன்று எழுதிருப்பாங்க. அந்த வரலாறு எடுத்து படிச்சு பாருங்க.
ம். அதுலதான் வந்து இப்போ அந்த இடத்துலதான் வந்து சிக்கந்தர் அப்படிங்கிறது கந்தர் மலையில ஒ- ஒளிஞ்சிட்டு இருந்ததுனால அந்த இடத்துல வந்து அவரு படுகொலை செய்யப்பட்டதா அந்த இடத்துல தர்கா உருவாகினதாக வந்து வரலாறுகள் சொல்லுது. இப்ப அந்த இடத்த வந்து இப்போ வந்து அப்ப இருந்து இந்துக்கள் வந்து சரி இந்த இடத்துல தர்கா அமைச்சதுக்கு வந்து அவங்க விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கேஸ் போட்டு இது அவருக்கு அவரோட இடத்த மட்டும் அந்த இடத்த மட்டும் அவர் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளுடைய முன்னோர்கள் செய்த தவறுகளை நம்ம திருத்தி இதை நமக்கானதாக மாத்தணும்னு இப்போ இந்த போராட்டம்.
அவ்வளவுதான், கரெக்டு தான்.
இந்த போராட்டம் இதற்காக தான், மத்தபடி இதுல அரசியல் எதுவுமே கிடையாது.
சி அரசியல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மக்களின் நலனுக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். மக்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அதை அதை பேசுறதுக்கானதான் அரசியல் கட்சிகள் இருக்கு. இதுவும் மக்களுக்கான பிரச்சனை தான். இது ஆன்மீகம் இருக்கிறனாலேயே அரசியல் கட்சிகள் பேசக்கூடாதுன்றது அர்த்தம் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து தான் பேசுவாங்க.
இப்போ இந்த முடிவுகளை வந்து அரசியல்வாதிகளும் ஆன்மீகவாதிகளும் ஒன்று சேர்ந்து சரியான தீர்ப்பு கொண்டு வரணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க.
ஆமா.
இந்த போராட்டம் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?